தஞ்சை மாவட்டம் ஒக்காநாடு கீழையூர் அருள்மிகு செல்லியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை ஒட்டி பல ஆண்டுகளுக்கு பிறகு அச்சு திருத்தேர் வெள்ளோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் தேச தலைவர்கள், விடுதலை போராட்ட வீரர்கள் ஆகியோருடன் சுவாமி சிலைகளும் பொறிக்கப்பட்ட தேரினை கிராம மக்கள் வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். தஞ்சை மாவட்டம் ஒக்காநாடு கீழையூரில் அருள்மிகு செல்லியம்மன் கோவில் அமைந்துள்ளது. சித்திரை திருவிழாவை ஒட்டி அச்சு திருத்தேர் வெள்ளோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. வழக்கமாக தூக்கு தேரில் சுவாமி வலம் வந்த நிலையில் முதல் முறையாக 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மரத்தாலான அச்சு தேர் வடிவமைக்கப்பட்டு இன்று வெள்ளோட்டம் நடைபெற்றது. திருத்தேரில் பகத்சிங், திருவள்ளுவர், விவேகானந்தர், பாரதி, நேதாஜி, சிவனை, பார்வதி, முருகன், விநாயகர் என தேச தலைவர்கள், விடுதலை போராட்ட வீரர்கள் சுவாமி சிலைகள் பொறிக்கப்பட்டுள்ளன. திருத்தேர் வெள்ளோட்டத்தை கிராம மக்கள் வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு ஒன்றியம் ஒக்கநாடு கீழையூர் கிராமத்தின் சார்பாக பன்னெடுங்காலமாக 100 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ செல்லியம்மன் சாமிக்கு தூக்கி சுமந்து திருவிழா செய்வது மரபு. சில ஆண்டு காலமாக ரதப்பற்றன் மூலம் இந்த திருவிழா என்பது சிறப்பாக நடைபெற்று வந்தது. இதையெல்லாம் மாற்றி அமைக்கணுங்கிற ஒரு யோசனையோட பொதுமக்கள் பங்களிப்போட பல நன்கொடையாளர்களுடைய பங்களிப்போட 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒக்கநாடு கீழையூர் ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்திற்கு தேரோட்டத்தை நடத்துவதற்காக 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அச்சுத்தேர் செய்யப்பட்டு இன்றைய தினம் அனைவரும் பங்கேற்கக்கூடிய சோதனை ஓட்டம் என்பது நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதனோட நிகழ்ச்சி தான் இன்றைக்கி ஒக்கநாடு கீழையூரில் நடந்திருக்கிறது.
இல்லை, என்னென்ன இந்த தேச தலைவர்கள், விடுதலை போராட்ட வீரர்கள் அது?
இதில் வந்து என்ன முக்கியம்னா, இந்த பகுதியிலேயே அநேகமாக தஞ்சை மாவட்டத்தில் மிகப்பெரிய தேர் இது. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு இருக்க தேரோட பெரிய பெரிய தேர், பெரிய
திருவாரூர் மாவட்டத்துக்கு அடுத்தாப்புல நம்ம
இருங்க, சொல்றாருல.
பெரிய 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 தேர்.
சொல்லு சொல்ல அது ஒன்று.
இதில் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஆலயங்களுடைய கடவுளுடைய படங்கள் பூரா பொறிக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனால் அதையும் தாண்டி விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய தேச தலைவர்களுடைய படங்கள் உள்ளிட்டவைகள் இதில் பொறிக்கப்பட்டு மிக சிறப்பு வாய்ந்த தேராக காட்சியளிக்குது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். பேர் சுரேஷ்குமார், ஊராட்சி மன்ற தலைவர்.